கலைஞர்களுக்கு விருது வழங்குவதில் தாம் மகிழ்ச்சியடைவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். Chennai கலைவாணர் அரங்கில் கலைமாமணி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் மூலம் சிறந்த கலைஞர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. பாரதியார் விருது முனைவர் முருகேச பாண்டியனுக்கும், எம் எஸ் சுப்புலட்சுமி விருது பத்மபூஷன் Yesudas உக்கும், பால சரஸ்வதி விருது பத்மஸ்ரீ முத்துக்கண்ணம்மாளுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். வெளிநாட்டில் உள்ள பாடகர் Yesudas உக்கு பதிலாக அவரது மகன் விஜய் Yesudas உக்கு விருதை பெற்றுக் கொண்டார். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகள் வழங்கப்படுகின்றன. SJSuryah, SaiPallavi உள்ளிட்ட தொன்னூறு பேருக்கு கலைமாமணி விருதுகள் வழங்கப்பட்டன.
உங்களுடைய கலையை, கலை தொண்டை இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். ஆக அந்த உழைப்பை அரசு அங்கீகரித்தது போற்று அங்கீகரித்து போற்றக்கூடிய இந்த பாராட்டு தான் தலை சிறந்த பாராட்டு. நம்முடைய துணை முதல்வர் தம்பி உதயநிதி எடுத்து சொன்னது போல, நம்முடைய இயலிசை நாடகமன்ற துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதைப் போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா கையால முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெற்ற இந்த கலைமாமணி விருதை இன்னைக்கு நீங்களும் பெற்றிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய மூன்று ஆண்டுகளுக்கும் சேர்த்து பல்வேறு கலை பிரிவுகளில் விருதுகளை வழங்கி நானும் பெருமை அடைகிறேன்.
முதல்ல இங்கே விருது பெறுகின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கைத்தட்டல்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே கலைகளையும் கலைஞர்களையும் கொண்டாடுகின்ற ஒரு இயக்கம். தமிழ்நாட்டு மக்களிடையே அரசியல் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த கலையையும் ஒரு கருவியாக பயன்படுத்தியவர்கள் தான் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆகியோர் நாடகத்துறையிலும் திரைத்துறையிலும் முத்திரை பதித்தவர்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திரைப்படங்களையும் நாடகங்களையும் நடித்திருக்கின்றவர் தான். இன்றைக்கு வரைக்கும் இசையையும் நாடகங்களையும் திரைப்படங்களையும் ரசிக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் நடத்துகின்ற அத்தனை நிகழ்ச்சிகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் தொடர்ந்து அவர் ஊக்கப்படுத்தி வருகின்றார்.